எங்கம்மா பார்த்த?
இங்கதான் சார்.
ம் ம் ப்ரிலிமினரி அஃபென்ஸ் ரிப்போர்ட் எழுதிட்டியா?
இன்னும் இல்லை சார்.
என்ன நொல்ல சார், யாராவது மரத்தை வெட்டி கடத்தினா ரிஜிஸ்டர் பண்ணி பிஓஆர் பண்ணணும்னு தெரியாது உனக்கு?
தோ எழுதிட்டேன் சார்.
ஆ, இதே மாதிரி வேற எங்கேயாவது மரத்தை வெட்டிருக்காங்களான்னு பார்த்துட்டு வா.
ம், ஓகே சார்.
இந்த வாரத்திலேயே இது மூணாவது தடவை நாசமா போறோன்னு. இந்த ஏரியாவை பார்த்துக்க இன்னும் நிறைய கார்ட்ஸ் வேணும் சார். இவ்வளோ பெரிய காட்டை 30 பேர் வச்சு எப்படி பார்த்துக்க முடியும்?
எக்ஸ்ட்ரா கார்ட்ஸ் வேணும்னு டிஎஃப்ஓ கிட்ட ஏற்கனவே கேட்டேன்னு வழக்கமாக சொல்கிறதான் சொல்கிறாங்க.
சார், சார், இங்க வாங்க சார், கொஞ்சம் சீக்கிரம் வாங்க சார்.
என்ன பேகையை பார்த்தியா என்ன?
ஓம் கணானாம் துவா கணபதிமாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ர விஸ்ரமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனஸ்ரன்மன் நோதவிஷ்வேதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமோ நம ஸ்வா.
80 வயசுலயும் சுமித்ரா அம்மா நல்ல ஆரோக்கியமா தானே இருந்தாங்க.
ஸ்ரீ மகா
யார் உதவியும் இல்லாம அவங்க வேலையை அவங்க தானே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் எப்படிமா?
அதத்தானே நானும் சொல்றேன். இது அவங்க போக வேண்டிய நேரமே கிடையாது. எப்ப அந்த பொண்ணு இந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சதோ அப்பவே எல்லாம் முடிஞ்சிருச்சு.
அடப்பாவமே.
அந்த பொண்ணு ஜாதகத்திலேயே அஷ்டம சனி இருக்கு போல. அது தெரியாமலே அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அதான் தாலி கட்டி வீட்டுக்கு வந்த அன்னைக்கே சுமித்ரா பாட்டிக்கு இந்த மாதிரி ஆயிருச்சு.
போன மாசம் கூட எல்லாரும் குடும்பத்தோட கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அப்ப கூட நல்லா தான் இருந்தாங்க.
அதுக்குள்ள கிளம்பிட்ட?
வந்தாங்க.
வீட்டுக்கு வந்திருக்க சொந்தக்காரங்களுக்கு சாப்பாடு பரிமாற வேணாவா?
வேலைக்கு நேரமாச்சு, சீக்கிரம் கிளம்பணும்.
நல்லா கேட்டுக்கோ, நீ திரும்பி வரும்போது அந்த பொண்ணை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரணுன்ற எண்ணத்தை இதோட விட்டுரு. உனக்கு அம்மா அப்பா முக்கியமா, உன் பாட்டி முழுங்கின அந்த பொண்ணு முக்கியமான்னு நீயே முடிவு பண்ணிக்கோ.
ஆ சொல்லு.
வீட்டுல பூஜை எல்லாம் முடிஞ்சதா?
ஆ ஆ.
தேன்காடு கேஸ் விசாரிக்க புதிய இன்ஸ்பெக்டர் அமைச்சிருக்காங்களாம்.
தெரியும், நேத்தே சொன்னாங்க.
புரியுதா என்ன? நம்ம சீனியர் இன்ஸ்பெக்டர் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் உனக்கு தான் அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும்னு நானும் ரொம்ப எதிர்பார்த்தேன்.
என்ன நினைச்சிட்டு இருக்கானுங்க இவனுங்க? ஏன் என்னால இந்த இன்வெஸ்டிகேஷன் லீட் பண்ண முடியாதாம்மா? எனக்கு தகுதி இல்லையா? சென்னையில இருந்து ஒருத்தனை எதுக்கு அனுப்பணும்? எல்லா கரகமும் சேர்ந்து எனக்கு எதிராகவே நிக்குது. சரி வை, ஸ்டேஷன்ல பார்ப்போம்.
இல்லை இல்லை, அவரு ஸ்டேஷனுக்கு வரல. அந்த கிரைம் சீன் பார்க்கறதுக்கு தேன்காட்டுக்கு போயிருக்காரு. நம்ம ரெண்டு பேரையும் அங்கே வர சொல்லியிருக்காரு ஐயனார்.
ஆமா சார், அவங்க வந்துட்டாங்க. நான் இடத்த கூப்பிட்டு போய் காமிச்சிட்டு வந்து சொல்றேன். ஓவர்.
Okay, over.
போலாம் சார்.
புனிதா ஸ்பாட்ல இருக்கீங்களா?
சார் சொல்லுங்க சார், இங்கே தான் சார் இருக்கேன்.
We are on our way.
Ah okay sir.
Sir. Ayyanar, Chitra.
Sir.
அன்னைக்கு டிபார்ட்மெண்ட்ல இருந்து நீங்க ரெண்டு பேரும் தானே வந்தீங்க?
ஆமா சார்.
என்ன கவனிச்சிங்கன்னு சொல்லுங்க.
சார், இந்த ஃபைலில் எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கு.
I have seen the reports. I have seen all the photos. நீங்க இந்த இடத்துக்கு வந்து கிரைம் சீனை முதல் முதல்ல பார்த்தப்போ என்னெல்லாம் அப்சர்வ் பண்ணீங்கன்னு தனித்தனியா சொல்லுங்க. You start first.
என்னது டெஸ்ட் வைக்கிறீங்களா?
ஐயனார்.
என்னை பத்தி ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. There is a certain way that I conduct an investigation. என்னோட மெத்தட்ஸ் வழக்கத்துக்கு மாறா இருக்கலாம். செய்கிற விதம் உங்களுக்கு பிடிக்காம போகலாம். அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை. ஒரு கேஸ் எடுத்துக்கிட்டா அதை சால்வ் பண்ணுறது மட்டும்தான் என்னோட ஒரே சிந்தனையாக இருக்கும். பட் என் கூட வேலை பண்ணுறது உங்களுக்கு சரிப்பட்டு வராதுன்னு தோணுச்சுன்னா நீங்கள் இப்போ இங்கேருந்து கிளம்பி போகலாம். No hard feelings.
நானும் சித்ராவும் இந்த வழியாக தான் சார் கிரைம் சீனுக்குள்ள வந்தோம். ஃபொரன்சிக் டீம் முன்னாடியே வந்திருந்தாங்க.